வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயம் அனைவருக்கும் அவரவர் வாழ்க்கையை அல்லாஹ் கற்றுக் கொடுத்த quran படியும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைப்படியும் இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்த உலகத்தில் விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக பல கண்டுபிடிப்புகள் மூலம் பல்வேறு பொருள்களை நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அவற்றில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அவற்றில் சில செல்போன், தொலைக்காட்சி, அதாவது டிவி, முக்கியமாக பெண்கள் எவ்வாறு மார்க்கத்தை விட்டு விலகி சீரழிந்து போகிறார்கள் என்பதை பற்றி தான் உங்கள் முன் பேச உள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை quran இலே நூத்தி மூணாவது அத்தியாயத்தில் ஒன்னு ரெண்டு வசனத்தில் கூறுகிறார், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. அதிலும் டிவியில் பல மணி நேரம் சீரியலில் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பெண்கள் தன் குடும்ப வேலைகளையும் தன் கணவனுக்கு சமைத்து கொடுப்பதிலிருந்து தன் பிள்ளைகளை பராமரிக்க முடியாமல் போவதற்கு இந்த தொலைக்காட்சியே காரணம். கணவர் வந்து பசிக்குதுன்னு கேட்டா கூட அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அஞ்சு நிமிஷம் கூட உங்களால பொறுமையா இருக்க முடியாதா, இவரால நிம்மதியா ஒரு சீரியல் கூட பார்க்க முடியலன்னு திட்டக்கூடிய எத்தனை பெண்மணிகளை நாம் அன்றாட வாழ்வில் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உன் கணவனுக்கு பணிவிடை செய், இல்லை என்றால் நீ நரகத்திற்கு போய்விடுவாய் என்று. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னு படம் பார்க்கிறோம், இல்லைன்னா சீரியல் பார்க்கிறோம். அந்த ரெண்டு மணி நேரத்துல எவ்வளவு வீட்டு வேலை செய்யலாம், நன்மைக்காக quran ஓதலாம், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஆனா அதையெல்லாம் விட்டுவிட்டு ஷைத்தானின் தூண்டுதலான டிவியின் முன்னாடி பல மணி நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெண்டு மணி நேரம் மார்க்கத்திற்கு தேவையான மறுமைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறதா அல்லது நரக படுகொலியில் தள்ளக்கூடியதாக இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வருங்காலத்தில் நம் பிள்ளைகள் நம்மளை பார்த்துதான் வளரும். நாம் டிவி பார்க்கும் போது எவ்வளவு ஆபாசமான காட்சிகள் வரும். அதை குடும்பத்தோடு பார்க்கும்போது வருங்காலத்தில் அந்த குழந்தை கல்லூரிக்கு போகும்போது ஒழுக்கம் இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் நடப்பதை பார்க்கிறோம். அப்படி நாம் குழந்தையை வளர வேண்டுமா அல்லது மார்க்க பற்றுள்ள கண்ணியமான குழந்தையாக வளர வேண்டுமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்பாளியே.
ஆண் தன் மனைவி மக்களின் பொறுப்பாளியாவான், பெண் தன் கணவனின் வீட்டாருக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் பொறுப்பாளியாவாள். ஆகவே நீங்கள் அவரவர் பொறுப்பு குறித்து மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஐயாயிரத்தி இருநூறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெண்ணோட பொறுப்பு தன் கணவர், தன் கணவனுடைய வீட்டார், பிள்ளைகள். ஆனா பிள்ளைகளை பார்த்தா நல்லா வளர்த்திருக்க மாட்டாங்க, வீட்டு வேலைகளை நல்லா செய்யாம மாமி கிட்ட திட்டு வாங்குவாங்க. ஆனா எத்தனை பெண்மணிகள் செல்லை எடுத்தா நேரங்காலம் தெரியாமல் வாட்ஸ்அப்பிலோ பேஸ்புக்கிலோ மூழ்கி கிடப்பதை பார்க்கிறோம். வாட்ஸ்அப்பில் நன்மைகள் இருந்தாலும் அதிகமாக தீமைகளே உள்ளன. வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் செல்ஃபி எடுத்து அனுப்புறாங்க. உதாரணமாக ஒரு புது துணி வாங்கினா அதை போட்டுக்கிட்டு அதை ஒரு செல்ஃபி எடுத்து அதை எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. செய்யற ஒவ்வொரு வேலையும் செல்ஃபி எடுத்து ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புறாங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு வீட்டு வேலை தெரியாது, அல்லாஹ் எதை பொறுப்பு என்று கூறினானோ அது தெரியாது. வாட்ஸ்அப்பில் ரெண்டு மணி நேரம் வீணான விஷயத்தை பேசி காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேஸ்புக் எடுத்துக்கிட்டா ஒரு போட்டோவை போட்டு மணி கணக்குல சாட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது ஒரு பையனா இருப்பான், பொண்ணோட பேசுவான். அந்த பெண்ணிற்கு பேசுவது ஆனா பெண்ணா என்று கூட தெரியாது. அந்த அளவிற்கு மோசமான சூழ்நிலை உருவாகும். அப்ப பெண்ணோட போட்டோவை பேஸ்புக்ல இருந்தா அதை எடுத்து எடிட் பண்ணி ஒழுக்கம் இல்லாத கேடு கெட்ட தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். எதற்காக இப்படி ஒரு சிரமத்தை நம் ஒழுக்கத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய மார்க்கத்திற்கு முரணானதை ஏன் செய்ய வேண்டும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே பெண்களாகிய நாம் இஸ்லாம் காட்டிக் கொடுத்த வழியில் நாம் ஒழுக்கத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில், அதாவது வாட்ஸ்அப், பேஸ்புக், தொலைக்காட்சி ஆகியவற்றில் ஈடுபடாமல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பொறுப்பு என்று கூறினார்களோ அப்படிப்பட்ட குடும்பத்தை மார்க்கப்படி வழிநடத்தும் கண்ணியமான பெண்களாக நடந்து சொர்க்கத்தை அடையும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.